பாவக்காவே பிடிக்காதுன்னு கூட சொல்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டில் பாவக்காய் ரெசிபி செஞ்சு கொடுங்களேன், கண்டிப்பாக அவங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பயிர், ஜீரகம், வெந்தயம் 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 3 தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துருக்கோம். ஸோ அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டு நல்லாவே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதையுமே எடுத்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம பாவக்காவையும் பூண்டையும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கியிருக்கோம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொதிக்கிற குழம்புல எடுத்து போட்டுக்கலாம்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். ஸோ நல்லா கொதிக்கணும், அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா பாவக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழம்புல வந்து இறங்கணும். ஸோ அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை ஆட் பண்ணுறப்ப டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்க்குறதுக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. ஸோ பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேணானே சொல்லவே மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.